தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். தலாக் விடுவது என்பது அவ்வளவு ஒரு பெரிய ஒரு பாவமான ஒரு விஷயம். ஆனால் ஒரு நிர்பந்த ஒரு சூழ்நிலை, இந்த ஆணுக்கும் இந்த பெண்ணுக்கும் இவர்கள் இருவரும் இணைந்து வாழ்வது சாத்தியம் இல்லாத ஒரு கஷ்டமான ஒரு நிலை என்று சொன்னால் அந்த நேரத்திலே மார்க்கம் ஒரு முறையை சொல்லி தந்திருக்கிறது. நீங்கள் இருவரும் அழகான முறையில் பிரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுங்கள், உங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுங்கள் என்று கடைசியாக கூறக்கூடிய ஒரு ஒரு வழிமுறைதான் தலாக் என்பதாக பெருமானாரினுடைய பொன்மொழிகளிலிருந்து நாம் பார்க்கின்றோம். அதே போன்று ஹுலாவை பற்றி வருகிறது. ஒரு பெண்மணி எவ்வித காரணமும் இன்றி தன்னுடைய கணவனிடத்திலே ஹுலாவை கேட்டாள் என்று சொன்னார். அதாவது மார்க்க முறைப்படி ஆகமாக எந்த காரணத்திற்காக கேட்க வேண்டும், அது அல்லாமல் மற்றொரு காரணத்திற்காக வேண்டுமென்று கேட்கக்கூடிய அந்த பெண்மணி சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது என்பதாக ஹதீஸ்களில் வந்திருக்கிறது. ஆக திருமணங்கள், குடும்ப விஷயங்கள் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே மிக தெளிவான முறையில் கூறியிருக்கின்றான். நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள். குர்ஆன் தொழுகையை பற்றி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கூறும் பொழுது அகீமு ஸலா, அது அது மட்டும்தான் திருக்குர்ஆன்ல அறுபத்தி மூன்று இடங்கள்ல அகீமு ஸலா, தொழுகையை நிலைநிறுத்துங்கள், தொழுகையை நிலைநிறுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். அந்த தொழுகையை எப்படி தொழுக வேண்டும், அது எவ்வாறு நிலை நிற்பது, எப்படி ருக்கு செய்வது, எத்தனை சஜிதாக்கள் செய்வது, இது போன்ற விஷயங்கள் நமக்கு பெருமானாரினுடைய அந்த பொன்மொழிகளிலிருந்து நாம் பார் நாம் தெரிந்து கொள்கின்றோம். தொழுகை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, ஜகாத் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, அல்லாஹ் அதனுடைய கட்டளையை குர்ஆனில் கூறுகின்றான். அதனுடைய செயல்முறை வடிவங்களை நாம் ஹதீஸிலிருந்து நாம் பார்க்கின்றோம். ஆனால் குடும்ப விவகாரங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். சூரத்து நிசா என்கிற அத்தியாயத்தில் ஆரம்பத்திலே பிணக்க மனக்கசப்பு ஏற்பட்டது என்று சொன்னால் இருவரும் பேசுங்கள், இரண்டு குடும்பங்களும் இணைந்து பேசுங்கள், அவர்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள், அல்லது படிப்படியாக ஒவ்வொரு விஷயமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தெளிவாக சொல்கின்றான். குடும்பவியல் சம்பந்தமாக இஸ்லாமிய மார்க்கத்தில் குடும்பவியல், ஒரு அழகான குடும்பம் எவ்வாறு நடத்த வேண்டும் என்கிற அழகிய அனைத்து விஷயங்களையும் அல் குர்ஆனும் பெருமானாரினுடைய பொன்மொழிகளிலும் பரந்து கிடக்குகிறது. ஆனால் காலத்தினுடைய அந்த சூழ்நிலை கை சேதம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு வேகமாக நகரக்கூடிய ஒரு உலகம், அதி அவசரம், எல்லாத்திலும் அவசரம், எவ்வித பொறுமையும் இல்லாமல் உடனடியாக இது போன்ற விஷயங்களை உபயோகிப்பதின் மூலம் ஒரு பெரிய ஒரு கஷ்டத்திற்கு குடும்பங்களினுடைய குழந்தைகளினுடைய எதிர்காலம், இதையெல்லாம் எவ்வித சிந்தனையும் எவ்வித கருத்திலும் அவர்கள் எடுப்பதில்லை. சாதாரணமான முறையில் இது விஷயங்கள் நடந்து விடுகிறது. எனவே இது விஷயத்தில் ஒரு கவனம் எடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே நகர ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய அந்த மஷூராவிலே பெண்களுக்கான அடிப்படை சட்டங்கள், ஒவ்வொரு பெண்ணும் தெரிந்திருக்க வேண்டிய சட்டங்கள் நிக்காஹ் சம்பந்தமாக, யாரை பார்ப்பது, பெண் பேசுவதிலிருந்து எப்படி ஆண் ஆண் பெண் அந்த ஜோடி பொருத்தம் தேடுவது, அதுபோன்று அந்த ஒரு பெண் யாரையெல்லாம் பார்க்க வேண்டும், அவருக்கு மஹரமானவர்கள் யார், மஹரம் இல்லாதவர்கள் யார், நிக்காஹினுடைய தலைப்பிலே ஒரு சில கேள்விகள். அதே போன்று தலாக்கினுடைய விஷயங்களில் எப்படி தலாக், இது போன்ற சம்பந்தப்பட்ட சில கேள்விகள், ஹுலா இது விஷயத்திலே சில கேள்விகள், இவை அனைத்தையும் ஒன்று சேர்த்து, இந்த அனைத்து விஷயங்களையும் ஒன்று சேர்த்து நூறு கேள்வி, அதற்குண்டான நூறு பதில்களை தயார் செய்து புத்தகமாக சென்ற மாதம் ஜுமாவிலே அறிவிப்பு செய்யப்பட்டு அதற்கான ஹால் டிக்கெட்டுகள் எல்லாம் ஏற்பாடு செய்து ஒவ்வொரு ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த நோட்டீஸ் சென்றடைந்திருக்கிறது. ஜுமாவிலே கொடுத்து இந்த நோட்டீஸிலே பதிவு செய்த பெண்கள் எக்ஸாம் எழுதலாம் என்பதாக அதன் அடிப்படையில் இருநூத்தி ஐம்பது பெண்கள் பதிவு செய்தார்கள். இருநூத்தி முழு தொண்டியிலும் தெற்கு தெரு ஜமாத், வடக்கு தெரு ஜமாத், கிழக்கு தெரு, இந்த மாதிரி எங்கு இந்த மூன்று பள்ளியிலும் எக்ஸாம் நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் அந்தந்த சென்டரிலே சென்று எக்ஸாம் எழுது. மொத்தமாக பதிவு செய்த பெண்களில் அல்ஹம்துலில்லாஹ் நூற்றி ஐம்பத்தி மூணு பெண்மணிகள் கலந்து கொண்டு எக்ஸாம் எழுதினார்கள். இந்த மூன்று பள்ளிகள் சென்டர் மூன்று சென்டர்கள் அமைத்து மூன்று பள்ளிகளிலும் சேர்த்து நூற்றி ஐம்பத்தி மூணு பெண்கள் எழுதினார். ஒரு பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த எக்ஸாம் எழுதக்கூடிய பெண்களில் எழுபது வயசுள்ள ஒரு பெண்மணியும் அந்த எக்ஸாம் எழுதியிருக்கின்றார்கள். எழுபது வயசு அவங்களுக்கு. ஆனால் அந்த வயசுலையும் வந்து அந்த கிதாபை படித்து அதில் உள்ள கேள்வி பதில்களில் படித்து மொத்தம் இருபத்தஞ்சு கேள்வி, நூறு கேள்வியிலிருந்து இருபத்தஞ்சு கேள்வி கேட்டிருந்தோம். அந்த இருபத்தஞ்சு கேள்வியில் ஒரு பதினோரு கேள்விக்கு அவங்க விடை எழுதியிருந்தாங்க. நேரம் பத்தலமா, அவங்களால வேகமாக எழுத முடியல, அந்த பேப்பரை கொடுக்கும் போது நேரம் பத்தலமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அதாவது அவங்களால வேகமாக எழுத முடியல, அந்த நேரத்தில் ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் கொடுக்கப்பட்டுச்சு, நேரம் முடியல என்பதாக சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. ஆஹா, அவ்வளவு ஆர்வமாக கலந்து கொண்டிருக்கிறாங்க அவங்க. அந்த நிகழ்ச்சி அந்த பெண்கள் ஒவ்வொருத்தவங்களும் கலந்து கொண்டு முழுமையான முறையில் பங்களிப்பு செஞ்சாங்க. சில பேப்பர்கள் எல்லாம் நம்ம திருத்தும் போது ஏழு உலமாக்கள் கொண்ட ஒரு ஒரு அணி கொண்டு அந்த பேப்பரை திருத்தம். ஏன்னா ஒரே ஒருத்தவங்க அந்த பேப்பரை முழுசாக திருத்திட்டா மார்க்குடைய விஷயத்தில் வந்து ஏற்றத்தாழ்வு வரும். அதனால முதல் நாலு கேள்வியே ஒரு உலமா திருத்துவாங்க, அப்புறம் அந்த உலமா அடுத்த அடுத்தவங்கள்ட்ட பேப்பரை கொடுத்துருவாங்க, அடுத்த நாலு கேள்வி அவங்க திருத்துவாங்க. இந்த இருபத்தஞ்சு கேள்வியை ஆறு பேர் சேர்ந்து திருத்தினால மார்க் ஈவனா எல்லாத்துக்கும் மார்க் சரிசமமாக வந்துச்சு. அதன் அடிப்படையில் முடிவு செய்யப்பட்டு முதல் மூன்று பரிசுகளும் அதைத் தொடர்ந்து ஏழு பரிசுகள் ஆறுதலுக்காகவும் பரிசுகள் கொடுக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், நிகழ்ச்சியினுடைய இந்த நேரத்தில் அவர்களுக்கு பரிசும் கொடுக்கப்படும். அத்தோடு ஃபிக்ஹ் மசாயில் சம்பந்தமான ஒரு கருத்தரங்கம், மார்க்க சட்டங்கள் தோன்றிய வரலாறு, மார்க்க சட்டங்களை எடுக்கும் முறை, மார்க்க சட்டங்கள் வேறுபாடுகளுக்கான காரணங்கள், நவீன மார்க்க சட்டங்கள் என்கிற தலைப்பின் கீழே சில இருபது இருபது நிமிடங்கள் இப்பொழுது கருத்துரை நடைபெறும். அதை தொடர்ந்து ஈரோடு தாவூதியா மதரசாவினுடைய துணை முதல்வர் மதிப்பிற்குரிய மௌலானா மௌலவி முஃப்தி எம் முகமது ஹுசைன் தாவூதி ஹசரத் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். ஹசரத் அவர்களுடைய சிறப்புரையும் நடைபெற இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையாக நமது தொண்டி பெரிய பள்ளிவாசலினுடைய இமாமும் தொண்டி நகர ஜமாஅத்துலமா சபையினுடைய தலைவருமான மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி எஸ் சையது முகமது காசிம் யூசுஃபி ஹசரத் அவர்கள் தலைமை தாங்கி நிகழ்ச்சியை நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.